வேலைக்கு போற பொண்ணுதான் எனக்கு வேணும், சத்யன் தீர்மானமாக சொன்னான். எதுக்கு சத்யன்? நீ பெரிய கம்பெனில வேலை பார்க்கற, உன் மாச சம்பளமே போதும். அது தவிர நமக்கு சொந்த வீடு, கார் இருக்கு, சொத்துக்களும் இருக்கு. அப்பா பிசினஸ உங்க அண்ணன் பாத்துக்கிறான், உன்னையும் பிசினஸ்ல வர சொல்லிட்டு இருக்காரு. நீ தான் அதை காதுல போட்டுக்கொள்றியே இல்ல. நீ வெளியே போய் வேலை பாக்குற, உங்க அப்பாவுக்கு பிடிக்கல. இதுல உனக்கு வரப்போறவ வேலைக்கு போகணுமா? எப்படிடா? அம்மா, நான் சொல்றேன்னு கோவப்படாத, சொல்லுடா. அண்ணனும் நீயும் அப்பா சொல்ற எல்லாத்துக்குமே தலையாட்டுவான். நான் அப்படி இல்ல. எனக்கு என் காலில் நிக்கணும்னு படிச்சேன், எனக்கு பிடிச்ச வேலையை தேடிக்கிட்டேன். அம்மா, ஒரு மனுஷனோட சொந்த விருப்பம் கல்யாணம் என்கிறது. அதுல வேற யாரும் தலையிட முடியாது. என் விருப்பப்படி ஒரு பொண்ணை பாருங்க, நான் சொன்னா சொன்னதுதான் என்று சத்யன் கோபத்துடன் கூறி சென்று விட்டான். நான் கிடந்து எங்க அவஸ்தைப்படுறேன். அவங்க அப்பா வேலைக்கு போற பொண்ணு வேணான்னு சொல்றாரு, இவன் இப்படி சொல்லிட்டு போறான் என்று புலம்பிக் கொண்டிருக்கையில், அத்த சாப்பிட வரீங்களா என்று ஒரு குரல். மூத்த மருமகள் பவித்ரா பவ்யமாக எதிரே வந்து நின்றாள். எனக்கு இப்ப பசிக்கல. சரியத்த. பவித்ரா உள்ளே போய்விட்டாள். அவளுக்கு பசித்தது, ஆனால் சாப்பிடக்கூடாது. அது அந்த வீட்டின் சட்டம். மாமனார், மாமியார், கணவன், மச்சினன் எல்லாம் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிட வேண்டும். அவர்களும் தங்களுக்கு பசிக்காவிட்டாலும் பவித்ராவுக்கு பசிக்குமே என்று நினைக்கவும் மாட்டார்கள். பவித்ரா சொந்தக்கார பொண்ணு. மூத்தவன் சரவணன், அவனுக்கு பெரிதாக படிப்பு ஓடவில்லை. அவனை பிசினஸ்ல இறக்கிவிட்டார். பெரிய இடத்தில் வரன் பார்க்க முடியாது. அவரது ஒன்றுவிட்ட தங்கை மகள் பவித்ரா தான் பெற்றோர்களை இழந்து அனாதையாக இருந்தாள். அவளையே சரவணனுக்கு முடித்து விட்டனர் அப்பா. பவித்ரா மூத்த மருமகள். படிப்பு அரைகுறை என்றாலும் அழகிய தோற்றமும் அடக்கமும் நிறைந்தவள். எந்த மதிப்பு எந்த உரிமையும் அந்த வீட்டில் அவளுக்கு இருந்ததே இல்லை. கல்யாணமாகி 5 வருடங்கள் முடிந்துவிட்டன. இதுவரை குழந்தைகள் ஏதும் இல்லை. அதற்கு மாமியாரின் குத்தி பேச்சும். மொத்தத்தில் பட்டும் நகையும் போட்டு பங்களாவில் வாழும் பணக்கார அடிமை பவித்ரா. சரவணனும் அவ்வாறே, எந்த உரிமையும் இல்ல. ஆரம்பம் தொட்டே வாயிலா பூச்சாக வாழ்ந்து விட்டான். சுயமாக செயல்படும் ஆற்றல் இல்லை. அப்பாவின் நிழலே சொர்க்கம் என்று ஆகிவிட்டதால் அவனுக்கு நாக்கு என்று ஒன்று இருப்பதே சுத்தமாக மறந்து போனவன். இளையவன் சத்யன் படபட யாரையும் சற்றென்று எடுத்தெறிந்து பேசிவிடுவான்.
பின்விளைவுகளை பற்றி கவலைப்பட மாட்டான். சுயமாக படித்து அவனுக்கு பிடித்த வேலையும் தேடிக்கொண்டான். வரன் பார்க்க தொடங்கிவிட்டார்கள். அம்மாவின் தவிப்பு அதிகமாகிவிட்டது. அன்று இரவு டைனிங் டேபிளில் எல்லோரும் ஒன்று கூட அப்பா பேச்சை ஆரம்பித்தார். பார்வதி, நாளைக்கு போய் பொன் பார்த்துட்டு வரலாம் என்றார் சத்யாவின் அப்பா ராஜேந்திரன். அவ என்ன படிச்சிருக்காப்பா? அவளுக்கு ஏண்டா படிப்பு? கோடீஸ்வரனோட ஒரே மகள். சாரிப்பா, எனக்கு வேணாம் என்று வார்த்தைகள் உடைத்தெறிந்தன. எனக்கு சமமா படிச்ச பொண்ணு வேணும். வேலைக்கு போகிற கை நிறைய சம்பாதிக்கணும். கோபத்துடன் அதெல்லாம் அவசியம் இல்லை என்று அப்பா கூற, அப்பா வாழ போறது நான், இதுல என் விருப்பம் மதிக்கப்படலைனா எனக்கு இந்த கல்யாணமே தேவையில்லை என்று சத்யன் விவாதிக்க, உனக்கு திமிரா? அப்பாவின் குரல் உயர்ந்தது. தன்னம்பிக்கைக்கு பேரு திமிர்னா இது திமிராவே இருக்கட்டும், அதை இல்லைன்னு சொல்ல நான் தயாரா இல்லை என்று பதிலுக்கு குரல் உயர்த்தி சத்யன் பாதியுடன் சாப்பாட்டை விட்டு எழுந்து போய்விட்டான். நான் சொல்ற பொண்ணை கட்டிக்காட்டி இவன் இந்த வீட்டுல இருக்க வேணாம் என்று கோபத்தை கொட்டிய அப்பாவும் எழுந்து உள்ளே போய்விட்டார். அம்மா, சரவணன், பவித்ரா மூவரும் ஸ்தம்பித்து நின்றார்கள். பெருமூச்சு விட்டபடி அம்மா, என்னடா சரவணா இது என்று மூத்தவனின் அருகில் வந்தவாறு, எந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு? சிறிது நேரம் மௌனமாய் நின்ற பார்வதியும் ராஜேந்திரனை பின்தொடர்ந்தாள். நீங்க சரி, மாமா கிட்ட பேசுங்க என்று மெல்லிய குரலில் பவித்ரா அருகில் வந்தாள். உங்ககிட்டயாவது கதைக்கிற உரிமை இந்த வீட்டுல எனக்கு இருக்கா? ஏன் பவித்ரா இப்படி கேக்குற? நீங்க ஊமையா பிறந்தாச்சு, பிறவி ஊமைகள் பேச முடியாது. ஆனா வாய் உள்ள பிள்ளையாவது ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழட்டும். பவித்ரா, பாவம் சத்யன், இந்த வீட்டுக்கு இன்னொரு அடிமை வேணுமா? நான் போதாதா என்று விம்பினாள். சரவணன் வேதனையுடன் அவளை பார்த்தான். எனக்காக நீங்க பேசாதீங்க, பேசவும் மாட்டீங்க, அதை நான் எதிர்பார்க்கவும் இல்ல. சரவணனின் மௌனம் நீடித்தது. உங்க தம்பிக்காக பேசுங்க, அவராவது அவர் இஷ்டப்படி வாழ்க்கையை வாழட்டும். பார்வையில் வலி தெரிந்தது. அப்பா தன் அறையில் நடந்து கொண்டிருந்தாள். சரவணன் உள்ளே நுழைந்தான். அப்பா நிமிர்ந்தார். கண்களில் கோபம் நிறைந்து வழிய காணப்பட்டார். கல்யாணம் சந்தோஷம் அமையலனா வேதனையாகிடும். தம்பிக்கு அப்படி ஆக வேண்டாம்ப்பா. எனக்கே உபதேசமா நீயும் தொடங்கிட்டியா? ஐயோ இல்லப்பா, அந்த தகுதியெல்லாம் எனக்கு இல்லப்பா. சத்யன் மேல உள்ள பாசம் அது எனக்கு இல்லையா?
இருக்கு, நிறைய இருக்கு. அவனும் யாரையும் காதல் பண்ணிட்டு வந்து நிக்கலையே. படிச்ச உத்தியோகமா பொண்ணா கேக்குறான். அப்படி ஒருத்தி நீங்க தேர்ந்தெடுத்து கொடுங்களேன், உங்களுக்கு அந்த பெருமை கிடைக்கும் இல்லையா? அப்பா பார்வையில் இருந்த தீவிரம் குறைந்தது. படிச்ச உத்தியோகம் பாக்குற பொண்ணுக்கு திமிர் இருக்காதா? இருந்தா உங்களுக்கு அடக்க தெரியாமையாப்பா? ஆமாம், தம்பி மனசு போல வாழ்க்கை அமையட்டும். எனக்காக இதுவரை உங்ககிட்ட கேட்டதில்ல, பவித்ராவுக்காக பேசினதும் இல்ல, தம்பிக்காக இந்த ஒரு வாட்டி மாத்திரம். சரி நீ போ, நான் யோசிக்கணும். உங்க அம்மாவை வர சொல்லு. சரிப்பா. சரவணன் வெளியே வந்தான். அப்பா கோவப்படலையே, அநேகமா சிந்திப்பார் போல என்று தனக்குள் பேசியபடி தன் அறைக்குள் சென்றான். மறுநாள் காலை அப்பா அழைத்தார். சரவணன் ஓடி வந்தான். சத்யன் இருந்தான். உனக்கு படிச்ச உத்தியோகம் பாக்குற கை நிறைய சம்பாதிக்கிற பொண்ணு தானே வேணும்? ஆமாம். நான் தேர்ந்தெடுக்கலாமா? தாராளமா. ஆனா அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கணும். அவகிட்ட நான் தனியா பேச நீங்க சம்மதிக்கணும். பார்க்கலாம். அப்பா ஒரு மணி நேரத்துக்கு தரகரை வரவழைத்தார். தரகரும் வந்தார். சகல விடயங்களையும் கூறினார். நாளைக்கு நீங்க கேட்ட தகுதியுள்ள ஒரு பொண்ணோடு வரேன் சார். விடை பெற்று சென்றார். சொன்னபடி மறுநாள் வந்து விட்டார். சரி, 3 வரன் பிடிச்சு வந்திருக்கேன். 2 பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணுங்க, 1 மிடில் கிளாஸ் பொண்ணு. புகைப்படத்தை காட்டினார். சத்யன் இருக்கானா பவித்ரா? சத்யன் வந்தான். இந்த 3 போட்டோல உனக்கு எது பிடிச்சிருக்கு சத்யன்? சத்யன் பார்த்தான். ஒன்றை தேர்ந்தெடுத்தான். பிரியங்கா மிடில் கிளாஸ் பொண்ணு, ரயில்வே அதிகாரியின் மகள். 3 பெண்கள். இளையவள் பிரியங்கா தனியார் கம்பெனியில் ஜூனியர் என்ஜினியர். மாதம் சத்யனுக்கு இணையான சம்பளம். ஒரு வருட வேலையில் தன் குடும்பத்தையே கட்டி எழுப்பி விட்டாள். மத்த பொண்ணு பணக்காரங்க, ஆனா இந்த பொண்ணு தான் எனக்கு பிடிச்சிருக்குப்பா, இந்த பொண்ணையே பார்க்கலாம் என்றான் சத்யன். மறுநாளே பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. மாலை 4 மணி. அப்பா, அம்மா, சத்யன், சரவணன் 4 பேருமாய் பெண் பார்க்க சென்றார்கள். வாடகை வீடுதான். அப்பா ரிட்டையர் ஆகி ஒரு வருடம். பிரியங்கா சுடிதாரில் தான் வந்தாள். ஹலோ சொன்னால் எல்லோரிடம் கலகலவென பேசினாள். உன் கூட என் பிள்ளை தனியா பேச ஆசைப்படுறாமா. எதுக்கு? அவர் என்ன கேட்கணுமோ அதை இங்கேயே கேட்கலாம். எந்த உறவும் உண்டாகாம என்ன ரகசியம்? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு நான் வேலையை விட சொன்னா விட முடியுமா? அப்படி சொல்ல காரணம், எங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, நீ சம்பாதிச்சுதான் குடும்பம் நடக்கணும்னு இல்ல.
Very good. நான் வேலையை விட முடியாது. அந்த அபிப்பிராயம் இருந்தா நம்ம கல்யாணம் நடக்க வேண்டாம். 2 அக்காங்க கல்யாணம் முடிஞ்சு எங்க அப்பா கடன்ல இருக்காங்க. இப்ப என் கல்யாணம். அதனால என் 5 வருஷ சம்பளம் எங்க அப்பாவுக்கு தான் போகும். அதனால நீங்க சம்பாதிச்சாதான் கல்யாணம். ஒரு நிமிஷம், நீ எங்க வீட்டு மருமக. ஆனா பின்னால உங்க அப்பாவுக்கு எப்படி சம்பளத்தை தர முடியும்? புருஷனை விட தகப்பனார் உசத்தியா? அப்படி நான் சொல்லல. என் பணமே வேண்டாம்னு சொல்ற நீங்க அதை நான் யாருக்கு தந்தான்னு விடலாமே. பிரியா, அப்பா குரல் கொடுத்தார். இப்படியெல்லாம் நீ பேசினா உனக்கு கல்யாணமே நடக்கணும்னு தோணல. நடக்கலன்னா போகட்டும். பெண் தனிச்சு வாழ்ற சக்திய தரது தானே படிப்பும் உத்தியோகமும். இல்லைன்னா எப்பவும் அடிமையாதான் இருக்கணும். புரட்சியான சிந்தனையா இல்ல யதார்த்தமான எண்ணம்? சரி, உன்னால எங்களுக்கு என்ன லாபம்? நான் மாடு இல்ல வாங்கினதும் பால் கறந்து விற்க. மருமகள், மன்னிக்கவும், இவர் யாரு? என் மூத்த பிள்ளை சரவணன். இவருக்கு கல்யாணம் ஆச்சா? ஆச்சு. பவித்ரா இவன் மனைவி. அவங்க ஏன் வரல இன்னைக்கு? அவ வரணும்னு வேணாம்னு தீர்மானிக்க வேண்டியது நாங்க. அவங்க என்ன படிச்சிருக்காங்க? பள்ளிக்கூடம் தாண்டல. சம்பாதிக்கிறாங்களா? படிப்பே இல்லைன்னு சொல்றேன், பின்ன எப்படி அவ சம்பாதிப்பா? அவங்கள உங்களுக்கு என்ன உபயோகம்? சாரி, என்னால என்ன லாபம்னு கொஞ்சம் முன்னாடி கேட்டீங்களே, அதனாலதான் இதை கேக்குறேன். ஏன்னா அவர்களும் உங்க வீட்டு மருமகள் இல்லையா? வீட்டு சமையல் எல்லா வேலையும் அவதான் பாத்துக்கிறா. மொத்தத்துல சம்பளம் இல்லாத வேலைக்காரி. சரவணன் முகம் சிவந்தது. நீ அதிகம் பேசுற. அப்பா சீர. இல்ல சார், மேற்படி வேலைகளை ஒரு பணக்கார வீட்டு வேலைக்காரி தான் செய்வான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால சொன்னேன். விஷயத்துக்கு வருவோம். நீங்க சொன்ன வீட்டு வேலைகளை எல்லாம் நானும் உங்க வீட்டுக்கு வந்து செய்ய தயார். ஐ மீன் இன்னொரு வேலைக்காரி, நீ பெரிய படிப்பெல்லாம் படிச்சவ, தப்பில்ல. உன்னால என்ன லாபம்னு கேட்டீங்களே, அதுக்கு இது பதில். நீங்க சம்பளம் தரதா இருந்தா உங்க மூத்த மருமகள் சம்பளத்துல பாதி எனக்கு வரும். அது இல்ல, அதனால பிரச்சனை இல்ல. இப்போ உங்க பிள்ளை என்ன கல்யாணம் செஞ்சிருக்கலாமா? அப்பா எழுந்தார். தாராளமா, நீ படிச்சவள், உத்தியோகம் பாக்குறவள். ஆனா பவித்ரா செய்யற வேலைகளை நீ செய்ய தயாரா இருக்கணும். நிச்சயமா இந்த கல்யாணம் நடக்கும். அப்புறம் நீ பேச்சு மாறினா உன் வேலையை விட வேண்டி வரும். ஒப்புக்கிறேன். சத்யன் ஆடி போனான். அப்பாவிடம் நேருக்கு நேர் நின்று கொஞ்சமும் சளைக்காமல் தேட்காமல் எதிர்த்து வாதாடி அப்பாவையே கன்வின்ஸ் செய்த முதல் பெண். அவரிடம் மதிப்பு உண்டாகிவிட்டது சத்யனுக்கு. கல்யாணம் எங்க செலவு, மன்னிக்கணும், நாங்க பிச்சைக்காரங்க இல்ல. எங்கனால முடிஞ்சதை நாங்களும் செய்யதான் போறோம். அக்ரீட்.
என்னைக்கு நிச்சயதார்த்தம்? பிரியங்காவின் அப்பா பவ்யமாக கேட்க, இன்னைக்கே இப்பவே என்றார் சத்யாவின் அப்பா. அங்கேயே தாம்பூலம் மாற்றிக் கொள்ளப்பட்டது. தேதியும் குறிக்கப்பட்டது. ஒரே மாதத்தில் கல்யாணமும் வீடு வந்து சேர்ந்தார்கள். அன்று இரவு சரவணன் பவித்ராவிடம் சகலமும் சொன்னான். ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா சரவணன். எல்லாம் இப்ப பேசுவ, படிச்ச தந்திரசாலி, கழுத்துல தாலி ஏறியதும் போக்கே மாறும். சத்தியனை இழுத்துக்கிட்டு தனி குடித்தனம் போக போறா. அப்படியா சொல்ற? நடக்குதா இல்லையான்னு பாருங்களேன். நடக்கட்டும். நடந்தா நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். நீ சம்பளம் இல்லாத வேலைக்காரியா இந்த வீட்டுல கிடந்து கஷ்டப்பட வேணாம். நானும் அப்பாவுக்கு அடிமை இல்ல. நாங்களும் வெளியே போயிடலாம். பவித்ரா ஆடி போனாள். என் புருஷனா இப்படி பேசுறார்? இந்த உண்மையா இப்படி பேச வச்சது யாரு? அந்த பிரியங்கா இவரை மறைமுகமா உசுப்பி விட்டாளா? இவருக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருது என்று பல கேள்விகளை தனக்குள் கேட்டுக்கொண்டாள். பவித்ராவுக்கு அந்த இரவு முழுவதும் உறக்கமில்லை. சாதாரணமாக அதிகமாக பேசாத சரவணன் தினசரி அவளிடம் பேசத் தொடங்கினான். கல்யாணமும் முடிந்துவிட்டது. பிரியங்காவின் பிடிவாதத்தால் சுமார் மண்டபத்தில் அவர்கள் செலவில் தான் நடந்தது. ஆரத்தி எடுத்து உள்ளே அழைக்கப்பட்டதும் பூஜை அறையில் பிரியா விளக்கேற்றினாள். முடிந்ததும் நேராக பவித்ராவிடம் வந்தாள். அக்கா, நான் சமைக்கிறேன். இருக்கட்டும், நீ இன்னைக்கு தானே வந்திருக்க. தப்பில்ல. என்னால இந்த வீட்டுக்கு என்ன லாபம்னு யாரும் கேட்க கூடாது. இப்பவே வேலைகளை ஒப்புக்கொள்கிறேன். விடிஞ்சதுல இருந்து ராத்திரி வரைக்கும் நீங்க செய்யற வேலைகளை பட்டியல போட்டு கொடுங்க. நான் காலையில 8:30 மணிக்கு போகணும். அது வரைக்கும் செய்ய முடிஞ்ச அளவு செய்யறேன். ஈவினிங் 6:30க்கு வந்துடுவேன். மிச்ச வேலைகளை வந்து செய்யறேன். வேணாம் பிரியங்கா, நீ ஆபீஸ் வேலைகளை பார்க்கணும். நான் இந்த வேலைகளை பார்க்கிறேன். அது பிறந்த வீட்டுக்காக, இது புகுந்த வீட்டுக்காக. சத்யன் பிரியங்கா அன்று முதலிரவு அறைக்குள் வந்தார்கள். சத்யன் தொட, உங்க அண்ணியோட கைவிலங்கு என்னைக்கு உடையுதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு முதலிரவு. இப்ப குட் நைட். காலை 4 மணிக்கு எழுந்தாள் பிரியங்கா. அதிவேகம். பவித்ரா ஒரு நாள் முழுவதும் செய்யும் வேலைகளை பிரியங்கா ஒருத்தியே 3 மணி நேரத்தில் முடித்து விட்டாள். வீட்டில் மாமனார் உட்பட மாமியார், சத்யன் என அத்தனை பேரும் மிரண்டு போனார்கள். ஒரே மாதத்தில் பிரியங்கா எல்லோரையும் மிரள வைத்து விட்டாள். வேலை நேரம் போக பவித்ராவுக்கு ஆங்கிலம், கம்ப்யூட்டர் என சகலமும் கற்றுத்தந்தாள். 3 மாதங்களில் பவித்ரா பெருமளவு தேர்ச்சி பெற்றுவிட பவித்ராவுக்கு தன் வேலை பார்க்கும் கம்பெனியில் 10,000 சம்பளத்துக்கு ஒரு வேலையை வாங்கிவிட்டாள். குடும்பமே மிரண்டு போனது. மாமா, எந்த வேலையும் வீட்டுல கெட்டு போகல. நாளையிலிருந்து அக்கா என்னோட வேலைக்கு வராங்க என்றதுமே சரவணன் சந்தோஷத்தில் துள்ளிவிட்டான். எதுவும் தெரியாத அப்பாவி அடிமையாக இருந்த பவித்ராவுக்கு சகல விடயங்களையும் கற்றுத்தந்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி சமூகத்தில் அவளையும் தனித்து நடமாட விட முடியும் என்று நிரூபித்த பெண். வந்த முதல் சண்டை போட்டதில்ல, ஒரு விவாதமோ விபரீதமோ விளைவுகளோ இல்ல, எந்த வேலையும் நிற்கவும் இல்லை, சிரிப்பை தவிர வேறு எதுவும் இல்லை, குடும்பத்தின் குதூகலம் கொஞ்சமும் குறையவில்லை. அபார சாதனை. அன்றைக்கு மாலை பிரியங்கா வீடு திரும்பினாள். அவள் எதுவும் சொல்லவில்லை. பவித்ரா தான் ஆரம்பித்தாள். மாமா, பிரியங்காவுக்கு லண்டன் போற வாய்ப்பு வந்திருக்கு. 2 வருஷ ப்ராஜெக்ட். மாத நம்பர் காசுக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம். இங்கேயுள்ள சம்பளம் கிடைக்கும். அங்க சகல வசதிகளும் இருக்கு. அடுத்த வாரமே கிளம்பணும். வாழ்த்துக்கள் அம்மா. சாரி மாமா, நான் போகல. ஏம்மா, அற்புதமான வாய்ப்பு. உன் அப்பா கடனை 6 மாசத்துல அடைச்சிடலாமே. அதுக்காக போக முடியுமா மாமா? இந்த வருஷம் இல்லாட்டினா என் கடனை அடுத்த வருஷம் கட்டிக்கலாம். இங்கே என் கணவர், மாமனார், மாமியார், அன்பான அக்கான்னு எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு. எல்லாத்தையும் தனியா விட்டுட்டு அப்படி என்னால லண்டன் வசத்தின்னு பணத்துக்காக குடும்பத்தையும் பாசத்தையும் விட்டுட்டு பறந்து போறது எனக்கு விருப்பம் கிடையாது. நான் இந்த மண்ணுக்கு சொந்தமான பொண்ணு. எனக்கு பணம் பெருசில்ல. அம்மா அழுது விட்டாள். அப்பா அருகில் வந்தார். என்னை மன்னிச்சுக்க பிரியங்கா, நீ உன் வேலையை இங்கேயே தொடரலாம். என் கம்பெனிக்கு, ஓ சாரி, நம்ம கம்பெனிக்கு ஆலோசனை தர அப்பப்ப நேரத்தை ஒதுக்குவியாமா? நிச்சயமா மாமா. இப்ப காப்பி குடுமா. குரல் கேட்க திரும்பினார்கள். சரவணனும் சத்யனும் காப்பி கோப்பைகளுடன் மனைவிகள் எதிரே வந்து பவ்யமாக நின்றார்கள்.